உங்களுடைய ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து ஒரு முறை சொன்னாரு, வன்னியர்களுக்கு நாங்க வந்தா வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு சதவீதம் உள் இடஒதுக்கீட நான் வந்த உடனே கையெழுத்து போட்டு கொடுப்பேன் அப்படின்னு ஒரு வாய் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிச்சு. அந்த வாய் எங்க போச்சு? ஒரு வன்னியரா இருக்கிற ஒரு அமைச்சர் பேசுற பேச்சாது. வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்தா பயன்பெறாது. சரி, வன்னியர்களுக்கு இருபது சதவீதம் வந்து தனி இடஒதுக்கீடு கொடுங்க. பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்கறதுக்கே வக்கு கிடையாது, அதுக்கு டேட்டா கிடையாது. எவ்வளவு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு உயர்த்தி நீங்க வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல பேசி வந்து பாத்தீங்கன்னா உங்க தலைவர் வந்து பாத்தீங்கன்னா ஜியோ போட்டு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருவாரு. எவ்வளவு தூரம் வந்து இந்த சமூகத்தை வந்து கருவறுக்கிறீங்க நீங்கெல்லாம், எவ்வளவு தூரம் இந்த சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா கழுத்தறுக்கிறீங்க நீங்க எல்லாம், எவ்வளவு தூரம் இந்த சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா அழிக்கிறீங்க நீங்க எல்லாம். உங்களை நம்பி வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போட்ட வன்னியர் குடும்பங்கள், குறிப்பா திமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போற வன்னியர் குடும்பங்கள்.
சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனல்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் ஏன் தரணும், திமுக தரவே தராது அப்படின்னு திமுகவுடைய அமைச்சரா இருக்கிற சிவசங்கர் அவர்கள் வந்து பகீர்னு ஒரு பேட்டிய கொடுத்திருக்கிறாரு. அந்த பேட்டியில பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அவர் சொல்லியிருக்கிற விஷயங்களுக்கு நாம வன்னியர் சமூகத்தின் சார்பாக பல கேள்விகளை அமைச்சர் அவர்களுக்கு கேட்டுட்டோம். திமுகவுடைய அரசியல் விஷயத்தை நாம சில விஷயத்த பேசியே தீரணும் அப்படின்னும் வந்திருக்கோம். குறிப்பா இவருடைய பேட்டியை பார்த்த பல வன்னியர்கள் எல்லாம் மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. உண்மையாகவே திமுகவுடைய
முதலமைச்சர் அவர்கள் குறித்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தெரிவித்திருக்கின்ற கருத்து என்பது நீதிக்கு மாறானது.
மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிமையாக சிவசங்கர் அவர்கள் வாழ்றாங்களா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை ஒட்டுமொத்த வன்னியர்களும் சமூக வலைதளத்துல வச்சுக்கிட்டு வராங்க. ஏன்னா அவருடைய பேச்சும் அவருடைய செயல்பாடும் கடந்த இரண்டு நாட்களாக அப்படித்தான் இருக்கு. குறிப்பா மருத்துவர் ஐயா அவர்களை வந்து ஸ்டாலின் அவர்கள் விமர்சனம் பண்ணிட்டு போனதுல இருந்து அதற்கு முட்டு கொடுக்கிற மாதிரி தான் சிவசங்கர் அவர்கள் அவருடைய பேச்சும் அவருடைய பேட்டிகளும் அமைந்திருக்கு. குறிப்பா வந்து எங்களால மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது அப்படின்ற தோரணையும் திமுக தரப்புல இருந்து சிவசங்கர் வாயிலாக வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு.
ஏற்கனவே இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டால் வன்னியர்களுக்கு இழப்பீடு தான் என்பதை சட்டமன்றத்தில் நான் மிக தெளிவாக புள்ளிவிவரத்தோடு அழுத்தத்தோடு சொல்லியிருக்கின்றேன்.
முதல்ல பத்து புள்ளி ஐந்து சதவீத விஷயத்துல சிவசங்கர் அவர்களுக்கு உண்மையாகவே அடிப்படை விஷயம் தெரியுதா, இல்ல ஒட்டுமொத்தமா இருக்கிற வன்னியர் சமூகம் எவ்வளவு தூரம் வந்து கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் வந்து பாத்தீங்கன்னா பின்தங்கி இருக்காங்க அப்படின்ற விஷயம் இவருக்கு புரியுதானே தெரியல. இவரு மாட்டன் வந்து பாத்தீங்கன்னா இஷ்டத்துக்கும் திமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்துட்டு திமுக போடுற வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை வாங்கி வச்சுக்கிட்டு நாம நல்லா பொழைக்கிறோமா, நாம நல்லா இருக்கிறோமா, அது மட்டும் போதும், வன்னியர்கள் எப்படி போனா என்ன, வன்னியர்கள் எக்கேடு கெட்ட போனா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு என்ன அப்படின்ற மாதிரிதான் இவருடைய பேச்சுக்கள் வந்து பாத்தீங்கன்னா அமைந்திருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இவர் சொல்றாரு, இவரு வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வந்து கொடுக்கப்பட்டால் ரொம்ப தூரம் வந்து பாத்தீங்கன்னா பயனடைய மாட்டார்கள் அப்படின்னு நான் சட்டமன்றத்திலே தெளிவா வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டேன். ஆனா இருந்தும் பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை வைத்தும் வன்னியர் சமூகத்துடைய இடஒதுக்கீடை வைத்து வந்து பாத்தீங்கன்னா பாமகவை சார்ந்த மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
எனவே மீண்டும் மீண்டும் அதை அவர் பேசுவது என்பது வன்னியர் மக்களை ஏமாற்றுவதற்கான முயற்சியாகத்தான் அமைந்திருக்கிறது.
இதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் பார்த்து திருந்தி கொள்ளணும் அப்படின்ற ஒரு விஷயத்த பேசுறாரு. நான் கேட்கிறேன், நானு உண்மையாகவே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமைச்சர் தானா, உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா உங்க உடம்புல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் ரத்தம் தான் ஓடுதா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை வந்து பாத்தீங்கன்னா நான் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, எவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா வாய் கூசாம இப்படி ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொய்யை வந்து பாத்தீங்கன்னா உங்களால பேச முடியுது. வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுக்கப்பட்டால் வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா வஞ்சிக்கப்பட்டுருவோம். சரி, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்தா வந்து பாத்தீங்கன்னா வஞ்சிச்சிருவாங்க அப்படின்னா, உங்க தலைவர் உங்களுடைய ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல வந்து ஒரு முறை சொன்னாரு, வன்னியர்களுக்கு நாங்க வந்தா வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு சதவீதம் உள் இடஒதுக்கீட நான் வந்த உடனே கையெழுத்து போட்டு கொடுப்பேன் அப்படின்னு ஒரு வாய் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிச்சு. அந்த வாய் எங்க போச்சு? அவருடைய சொல் வந்து பாத்தீங்கன்னா எங்க போச்சு? சொல்லுங்க வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் சிவசங்கர் அவர்களே, சொல்லுங்க எங்க போச்சு? கொடுக்கலாமே. வன்னியர்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துல வந்து பாத்தீங்கன்னா வஞ்சிக்கப்பட்டுருவார்கள். அதை வச்சு வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவர்கள் வந்து அரசியல் பண்றாரு. ஸ்டாலின் அவர்கள் சொன்ன பதினஞ்சு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு கொடுத்து நீங்க வாழ வைக்கலாமே, ஏன் வாழ வைக்கிறதுக்கான வேலையை வந்து பாத்தீங்கன்னா செய்யலாமே, ஏன் செய்யல? இது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரா?
ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், அரியலூர் அரசு கல்லூரியில் எம்பிசி இடஒதுக்கீடு இருபது சதவீதம் என்றால் அது இங்கே பெரும்பான்மையாக இருக்கின்ற வன்னியர் மக்கள் தான் முழுமையாக அந்த மாணவர்களுக்கு தான் கிடைக்கிறது. அதை பத்து புள்ளி ஐந்து சதவீதமாக கொடுத்தால் மாணவர்கள் சேர்க்கையில் வன்னியர் மாணவர்களுக்கான இடஒதுக்கீடு என்பது குறையும், மீதி இடங்கள் மீதி இடங்கள் காலி இடங்களாக அமையும்.
அது பேக்லாக்காக தான் போகும்.
அவர் மாவட்டமா இருக்கிற அரியலூர்ல இருக்கிற பல பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா வன்னிய மாணவர்கள் தான் எல்லா காலேஜ்லயும் வந்து பாத்தீங்கன்னா நிரம்பி இருக்காங்களாம். வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இருபது சதவீதத்துக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா பயனடைகிறாங்களாம் அரியலூர் மாவட்டத்துல எல்லாம். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்துட்டா ஐயோ அவங்களுடைய படிப்பெல்லாம் என்ன ஆகுறது, அவங்களுடைய வேலை வாய்ப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகுறது அப்படின்னு ஒரு பெரிய முட்டு கொடுத்து வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து காப்பாத்தி நிக்க வைக்கிறாரு. உண்மையா சொல்லுங்க, இங்க சாதாரண குடும்பமா இருக்கிற எல்லா மக்களும், புரியுதுங்களா, வன்னியர்கள் மட்டும் கிடையாது, எல்லா சாதி மக்களுமே வந்து அவங்க பிள்ளைகளை வந்து பாத்தீங்கன்னா படிக்கணும் அப்படின்னு எல்லாருமே காலேஜுக்கு அனுப்புறாங்க. புரியுதுங்களா? இங்க ஒரு பர்சன்டேஜ் இருக்கிற சாதியிலிருந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு சதவீதம் இருக்கிற சாதி வரைக்குமே வந்து தமிழகத்துல இருக்கிற அனைவருமே அவங்களுடைய பிள்ளைகளை வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி வந்து ஒரு காலேஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிகிரியாவது முடிக்கணும் அப்படின்னு அனுப்பிடுறாங்க. அப்படி பார்க்கையில வன்னியர்கள் இருபது சதவீதத்துக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா பயன்பெறாங்க அப்படின்னு வாய்க்கூசாம நீங்க வந்து பாத்தீங்கன்னா போய் சொல்றீங்களா படிப்புல. இதே மைனாரிட்டி சாதிகளா இருக்கிறவங்க போனா நூறு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா பயன்பெறாங்களே, அவங்களுடைய சாதியில இருக்கிற அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா படிக்கிறாங்களே, இப்ப அவங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாம் எப்படி என்னாச்சு சொல்லுங்களேன். வன்னியர்கள் இருபது சதவீதத்துக்கு மேல பயன்பெறத்தே உங்களால வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியல. வன்னியர்கள் நூறு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா பயன்பெறணுமே கல்வி வேலை வாய்ப்புல, சொல்லுங்க. சரி, படிச்சவங்க மொத்த பேருமே அந்த வன்னியர்களுடைய வந்து பாத்தீங்கன்னா எம்பிசிக்குள்ள இருக்கிற இருபது சதவீதத்தை வந்து பாத்தீங்கன்னா பயன்பெற்று வாழ்ந்துடுறாங்களா சொல்லுங்க. உங்களால வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அறிக்கை கொடுக்க முடியுமா? உங்களால இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல பேச முடியுமா? அமைச்சர் அவர்களே, வாய் கூசாம வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு பொய்ய பேசுறீங்களே, உண்மையா வந்து பாத்தீங்கன்னா உடம்பு கூசல. குறிப்பா இவருடைய தொகுதியா இருக்கிற குன்னம் தொகுதியில இருக்கிற ஒட்டுமொத்த வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களும் சுய சிந்தனை சிந்திச்சு பாத்துக்குங்க. இவரை நம்பி நீங்க ஓட்டு போட்டதுக்கு உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வாதாரமோ உங்க பிள்ளைகளுடைய எந்த கல்வி வேலை வாய்ப்போ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா திமுகவால நிறைவேற்றியே தரப்படாது. இங்க பத்து புள்ளி ஐந்து சதவீதம் அப்படின்றது ஒட்டுமொத்த சமூகத்துக்கான உள் இடஒதுக்கீடு, புரியுதுங்களா? இங்க பாமக காரன் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா பயன்பெறுவான், இங்க வந்து பாத்தீங்கன்னா அதிமுக காரன் மட்டும்தான் பயன்பெறுவான் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா பயன்பெறுவதுதான் வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு. அந்த ஒரு விஷயத்தையே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஓட்டு போட்டு வந்து பாத்தீங்கன்னா இவரை நல்லா வந்து நமக்கு செஞ்சிருவார் அப்படின்னு அனுப்பி வைத்த சிவசங்கர் அவர்கள் வந்து வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்றாருன்னா கண்டிப்பா அந்த பகுதியில் இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களும் இனிமேலாவது வந்து பாத்தீங்கன்னா திருந்திக்கிங்க அப்படின்னு நான் சொல்லிக்க விரும்புறேன். அப்படி திருந்தல அப்படின்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அடுத்த ஒரு விஷயத்த சொல்றாரு.
இதுவே தென் மாவட்டத்தில் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வன்னியருக்கு ஒதுக்கினால் தென் மாவட்டங்களில் அங்கே சேர்வதற்கு ஆள் இல்லாமல் அந்த கல்லூரிகளில் அந்த இடங்கள் காலியாக இருக்கும்.
தென் தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதம் நிறைவேற்றப்பட்டால் வன்னியர் அங்க கிடையவே கிடையாது. அங்க பத்து புள்ளி ஐந்து சதவீதம் போச்சுன்னா அங்க இருக்கிற கல்லூரிகளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி நிரப்பப்படும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. சரி, நீங்க சொல்றத வந்து பாத்தீங்கன்னா வாஸ்தவமா வச்சுக்கிட்டாலும் தென் தமிழ்நாட்டுல வன்னியர்கள் கிடையாது அப்படின்னு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். பல பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் அங்க இங்க மாதிரி வந்து அடர்த்தியா இல்லைனாலும் அங்க இருந்துட்டு தான் வாழ்ந்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அந்த வன்னியர்களை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? அந்த பிள்ளைகளுடைய வந்து பாத்தீங்கன்னா கல்வி வேலைவாய்ப்பை பற்றி தெரியுமா? அவங்களுடைய குடும்ப சூழல்கள் எப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? ஒரு அமைச்சரா இருந்துகிட்டு இப்படி வந்து பாத்தீங்கன்னா இப்படி பொய்களை வந்து பாத்தீங்கன்னா பேச வேண்டிய அவசியம் என்ன? அப்போ வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுக்கப்பட்டா தென் தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா பயன்பாடு கிடையாது அப்படின்னு எப்படி நீங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்லலாம்? எப்படி இந்த வார்த்தையை சொல்லலாம்? இது மட்டும் கிடையாது, அடுத்த ஒரு விஷயம்,
அதே போல கொங்கு மண்டலத்தில் அந்த இடங்கள் காலியாக அமையும். எனவே யாருக்கும் உபயோகம் இல்லாமல் போகக்கூடியதாகத்தான் அது இருக்கும்.
கொங்கு பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் கிடையாது. நீங்க பாத்தீங்களா? கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் இருக்கிறான், திருப்பூர்ல இருக்கிறான், ஈரோட்டுல இருக்கிறான், நாமக்கல்ல இருக்கிறான், சேலம் பகுதிகளில் வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. இந்த பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் கிடையாது அப்படின்னு அரியலூர்ல உட்கார்ந்துகிட்டு நீங்க எப்படி வந்து பாத்தீங்கன்னா போய் பேசலாம்? சொல்லுங்க பாக்கலாம். இங்க இருக்கிற வன்னியர்கள்லாம் வன்னியர்கள் கிடையாதா? அவர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் பயன்பாடு வந்து பாத்தீங்கன்னா கிடையாதா? ஏதாவது உங்களுக்கு தெரியுமா அமைச்சர் அவர்களே? இப்படி வாய் கூசாம வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதிகளுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதம் போனா வன்னியர்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றீங்க. அங்க வன்னியர்கள்லாம் வாழவே கிடையாது, நீங்களே முடிவு எடுத்துக்கிறீங்களா? சொல்லுங்க பாக்கலாம். மிக கேவலமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு செயல்பாடு. பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க திறனை இல்ல, வன்னியர்களுடைய உள் இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க திறனை கிடையாது. ஆனா வக்காலத்து வாங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து பேசுறீங்க. ஒரு அடிமை அமைச்சரா வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கீங்க நீங்க எல்லாம். உண்மையாவே நமக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வேதனையா இருக்கு. அதே அரியலூர் மண்ணு தான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மாபெரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீரனாக மிக மிகப்பெரிய ஒரு தலைவராக இருந்த நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மாவீரன் காடு வெட்டியார கொடுத்துச்சு. புரியுதுங்களா? அதே அரியலூர் மண்ணு, அதே சோழதேச மண்ணு, அதே மண்ணுல பிறந்த சிவசங்கர் தான் இன்னைக்கு வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுக்க கூடாது, அது கொடுத்தா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் பாதிக்கப்பட்டுருவாங்களாம். இவர் சொல்லிட்டாரு, இவரு இவர் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டாருன்னா எல்லாம் வன்னியர்கள் பாதிக்கப்பட்டுருவாங்க. இத்தனை ஆண்டு காலமாக வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக ஒரு ஐஏஎஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் கிடையாது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா போய் அமைச்சரா இருக்கீங்களே, உங்களுடைய செக்ரட்டரியேட் எத்தனை வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிரம்பி இருக்கிறாங்க அங்க சொல்லுங்களேன்.
சொல்லுங்க. தலைமைச் செயலகத்துல எத்தனை வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்புல இருக்கிறான்? இருபது சதவீதத்துக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் பயன்படுறாங்க அப்படின்னு வாய்க்கூசமா பொய் சொல்றீங்களே, அந்த வேலை வாய்ப்புகள் எல்லாம் யாருக்கு போகுது? அந்த வேலை வாய்ப்புகள் இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்தின் பெரும்பான்மை சமூகமா இருக்கிற வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கப்பெறாம வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு சொல்லுங்க. அதை விடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு திமுக வந்துச்சு. எத்தனை வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபது சதவீதத்துக்கு மேல வேலை வாய்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு? எத்தனை ஐஏஎஸ்கள் இருக்கிறாங்க? இன்னும் சொல்ல போனா காவல்துறையுடைய வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பொறுப்புகள் எத்தனை வன்னியர்களுக்கு இது வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு? உங்களுடைய முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பேரை பரிந்துரை பண்ணியிருக்கிறாரு, எத்தனை பேருக்கு கொடுத்திருக்கிறாரு சொல்லுங்க பாக்கலாம். எவ்வளவு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொய். உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய வாழ்வாதாரம், உங்களுடைய அரசியலால திமுகவுடைய அடிமையா வாழ்றதுனால நீங்க எல்லாம் நல்லா தான் இருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து தலைமுறைக்கு வந்து பாத்தீங்கன்னா சொத்துக்கள் இருக்கு. உங்க பிள்ளைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கஷ்டமா நஷ்டமா, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு இல்லைன்னு வந்து பாத்தீங்கன்னா வருத்தமா? கிடையவே கிடையாது. பாமர வன்னியர்களா இருக்கிறவங்களுடைய நிலைமைத்தானே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா கஷ்டமா இருக்கு. அந்த கஷ்டத்தை போக்குவதற்கு தானே வந்து நாற்பது ஆண்டு காலமாக மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதமோ அதையெல்லாம் தாண்டி வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு கண்டிப்பாக நீங்க கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா வன்னியர்களுக்கு தனியா பிரிச்சு தனி இடஒதுக்கீடு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு. இத்தனை ஆண்டு காலமாக வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் சொல்லியும் என்ன ராமதாஸ் அவர்கள் அவருடைய குடும்பத்துக்காக கேட்கிறாரா? சொல்லுங்க பாக்கலாம். நீங்க எல்லாம் கோடீஸ்வரர்கள், அதை பத்தி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கவலை கிடையாது. ஆனா ஐயா அவர்களுக்கு கவலை இருக்கு. பாமர வன்னியர்களா இருக்கிறவங்க கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வேலை வாய்ப்புல, நல்ல ஒரு அரசாங்க வேலை வாய்ப்புல அவன் போய் ஜம்முன்னு வந்து பாத்தீங்கன்னா அவன் குடும்பத்தோட நல்லபடியா வாழணும். எத்தனையோ பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா இங்க அரசாங்க வேலை வாய்ப்பு கிடையாம என் சமூகத்துல கஷ்டப்படுது, அந்த பிள்ளைங்க பூரா நல்லபடியா இருக்கணும். தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகம் சாதிவாரி மக்கள் தொகைக்கு ஏற்ப அந்த மக்களுக்கான வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு கிடைக்கணும் அப்படின்னு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து நாற்பது ஆண்டு காலமாக போராடுறாரு. அந்த வருத்தமோ அந்த கஷ்டமோ உங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தெரியுமா? சிவசங்கர் அவர்களே, ஒரு வன்னியர் சமூகத்துல பிறந்து ஒரு வன்னிய அமைச்சரா இருந்துகிட்டு இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா சுமை தூக்குறீங்களே, கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களை நம்பி ஓட்டு போட்ட வன்னியருடைய நிலைமெல்லாம் மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா கவலைக்கிடம் மட்டும்தான். உண்மையாக அவ்வளவு வருத்தம் இருக்கு, அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா கோவம் வருது. என்ன பேச்சு பேசுறாரு இவரு? இங்க இருக்கிற வன்னியர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோடிகள்ல வந்து பாத்தீங்கன்னா வாழ்றானா சொல்லுங்க பாக்கலாம். நீங்க கோடிகள்ல வாழலாம், ஒட்டுமொத்த வன்னியர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோடிகள்ல வாழ்றானா சொல்லுங்க சிவசங்கர் அவர்களே, சொல்லுங்க. உங்களுக்கு கஷ்ட நஷ்டம் என்னன்னு தெரியாது, உங்க பிள்ளைகளுக்கும் தெரியாது, உங்க பேர பிள்ளைகளுக்கும் தெரியாது, அவங்களுடைய பேர பிள்ளைகளுக்கும் தெரிய போறது கிடையாது. அத்தனை வருஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அத்தனை தலைமுறைக்கு உங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பணமும் சொத்தும் எல்லாமே இருக்கு. பாமர வன்னியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வீட்டுல இல்லைன்னா அவனுக்கு கஷ்டம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கஷ்டமா வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற எத்தனையோ வன்னியர் குடும்பங்கள் இருக்கு. அவங்களுடைய நிலைமை, அவங்க பிள்ளைகள் வந்து நல்லபடியா படிச்சு நல்லபடியா வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்புக்கு போகுதுன்னா சந்தோஷம் தானே நீங்க படணும். அதை எப்படி வந்து நீங்கள் மறிக்கலாம்? அதை எப்படி வந்து தடுக்கலாம்? சட்டமன்றத்துல நான் பேசிட்டேன். எவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தை கழுத்த இருக்கிறீங்க, எவ்வளவு தூரம் வந்து சமூகத்தை அழிக்க நினைக்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். வன்னியர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். திமுக ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியருடைய நன்மையில ஈடுபடவே ஈடுபடாது. தெளிவா சொல்லிட்டாங்க, வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கிடையாதுன்றது தெள்ள தெளிவா இப்ப ஆயிடுச்சு. வன்னியர்கள் முடிந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வா இருந்துக்குங்க. விழிப்புணர்வு வரல அப்படின்னா நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியாது, புரியுதுங்களா? அவ்வளவு வருத்தம் இருக்கு நமக்கெல்லாம். எத்தனை காணொலிகளை வந்து நம்ம எல்லாம் பதிவு செய்யறது, பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பற்றியும் இடஒதுக்கீடை பற்றியும் நம் மக்களுக்கு எவ்வளவு தூரம் வந்து பண்ண சொல்றது, நமக்குத்தான் வந்து பாத்தீங்கன்னா புரிதல் கிடையாது. நாம எல்லாம் ஒற்றுமையோட வந்து பாத்தீங்கன்னா சரியான நபர்களுக்கு வாக்களித்தா இப்படியாப்பட்ட பேச்சுக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வருமா சொல்லுங்க பாக்கலாம். நாம தான் வந்து பாத்தீங்கன்னா வரவும் போறோம் போறோம் சொந்தக்காரன் அப்படின்னு சொன்னா வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போட்டுறோமே, ஓட்டு போட்டு கோட்டைக்கு அனுப்புனா அவங்க போய் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்வு மட்டுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு இப்படி அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்களே, சொல்லுங்க பாக்கலாம். ஒரு வன்னியரா இருக்கிற ஒரு அமைச்சர் பேசுற பேச்சாது? வன்னியர்களுக்கு ஒரு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்தா பயன்பெறாது. சரி, வன்னியர்களுக்கு இருபது சதவீதம் வந்து தனி இடஒதுக்கீடு கொடுங்க. பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்கறதுக்கே வக்கு கிடையாது, அதுக்கு டேட்டா கிடையாது. எவ்வளவு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு உயர்த்தி நீங்க வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல பேசி வந்து பாத்தீங்கன்னா உங்க தலைவர் வந்து பாத்தீங்கன்னா ஜியோ போட்டு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருவாரா? நான் கேக்குறேன், நானு கொடுத்துருவீங்களான்னு கேக்குறேன். வாய்ப்பு இல்லை தானே, அது செய்ய போறது இல்லை தானே. வன்னியர்கள் விழிப்போட இருந்துக்குங்க, தெள்ள தெளிவா வந்து பாத்தீங்கன்னா இருந்துக்குங்க. இருக்க முடியல அப்படின்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அவ்வளவு வருத்தம் இருக்கு எனக்கு, அவ்வளவு கோபம் வருது எனக்கெல்லாம். ஒரு வன்னிய அமைச்சரா இருந்துகிட்டு பேசுற பேச்சு அதெல்லாம் ஆஹ் சொல்லுங்க பாக்கலாம். அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு வாழ்ந்துட்டு எவ்வளவு தூரம் வந்து இந்த சமூகத்தை வந்து கருவறுக்கிறீங்க நீங்கெல்லாம், எவ்வளவு தூரம் இந்த சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா கழுத்தறுக்கிறீங்க நீங்க எல்லாம், எவ்வளவு தூரம் இந்த சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா அழிக்கிறீங்க நீங்க எல்லாம். உங்களை நம்பி வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போட்ட வன்னியர் குடும்பங்கள், குறிப்பா திமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போற வன்னியர் குடும்பங்கள், நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா திருந்தணும். நீங்க திருந்தல அப்படின்னா இந்த சமூகம் ஒட்டுமொத்த பேரும் வந்து பாத்தீங்கன்னா பாழாயிடுவாங்க, பார்த்து இருந்துங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் மட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.